இப்போ பாருங்க, நம்ம சார்லி குட்டி தூங்குறான். இப்போ மெதுவாக நம்ம போகிறோம் பாருங்க. சார் என்ன பண்ணுறான்னு பாருங்க. அவன் கண்டுபிடிச்சிட்டான் சாப்பாடு அடிக்க போகிறான்னு. இப்போ அவன் வருவான் பாருங்க. என்னடா தம்பி வேணும், என்ன வேணும், என்ன வேணும்? நான் ரொம்ப சைலண்ட்டாக பொறுமையாக வேலை செஞ்சேன். ஆ மிக்சி தானே எடுத்தேன், இன்னும் சாப்பாடு கூட ஓப்பனே பண்ணல பாரு. அவ்வளோ வந்துட்டான். ம் எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு தெரியலையே. ஆ தூங்கினாலுமே மைண்டு ஃபுல்லாக சாப்பாடில் தான் இருக்குல்ல சார்லி குட்டிக்கு. பா என்ன ஒரு தூக்கம், கண்ணில் அப்படியே தான் இருக்குது. சோச்சி சாப்பிட்ணும். ஓகே அடிச்சிருவோம் இப்போ, வெயிட் பண்ண. இங்கே வாடா தம்பி, தரேன் முடியா, இங்கே வா, வெளியே வா தரேன், நீ வெளியே வா தரேன், இங்கே வா தரேன் வா. ஃபஸ்ட்டு உனக்கு தான் அப்போ வா, நீ தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும் முடியா. ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு, அது போதும். வேகமாக சாப்பிட்டுட்டியா அதுக்குள்ளே? இதுக்கு தான் ஃபஸ்ட்டு கேட்டியா? ஏண்டா தம்பி? ஆ ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வேகமாக குண்டான உருட்டுற. ஏண்டா குண்டு பையனே, குண்டு பையனே, எவ்வளோ வேகமாக வந்து சாப்பிட்ற. முடிச்சிட்டு அப்புறம் வந்து இப்போ உட்காந்து அழுவ.